சார் சார் செய்தித்தாள் படிக்கிறீங்களே, எத்தனை பேர் அதை பார்த்து கவனிக்கிறீங்க? எத்தனை பேர் அதை பார்த்து கவனிக்கிறீங்க? சாதாரணமா குடிச்சு அப்படி அப்படி தூக்கி போட்டுறோம்ல, டீ குடிச்சிட்டே பார்த்துட்டு அப்படி தூக்கி போட்டுறோம். ராணிப்பேட்டையில, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அருகே கீழ ஆவதம்னு ஒரு கிராமம். ஒரு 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 வெங்கடேசன் ஒரு விவசாய கூலி. அவர் வெங்கடேசன் ஒரு விவசாய கூலி. மனைவி இறந்துட்டாங்க, மூணு பெண் குழந்தைங்க. மூணு பெண் குழந்தைகளையும் படிக்க வச்சிருக்காரு. ஏன்? படிப்பு மட்டும்தான், கல்வி மட்டும்தான் ஒரு தலைமுறையினுடைய தலையெழுத்தை மாற்றும் என்பது அந்த விவசாய கூலிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. மூணு பெண் குழந்தைகளையும் படிக்க வச்சாரு. ஒரு மிக அற்புதமான விஷயம் என்ன தெரியுமா சார்? அந்த மூன்று பெண் குழந்தைகளும் அந்த மூன்று சகோதரிகளும் ஒரே நாளில் காவல்துறை பணியில் சேர்ந்தார்கள். ஒரே நாள். தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னார். இந்த உலகத்தினுடைய மிகச்சிறந்த விருதை அந்த மனுஷனுக்கு கொடுக்கலாங்கிறேன். ஏன்? ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பை தன்னுடைய குழந்தைகளுக்கு கொடுத்திருக்காரு.